அண்ணா வணக்கம்.
வணக்கம் சார்.
படம் பார்த்தீங்களே, படம் எப்படி இருக்கு?
அதான் சார், ஒரு நொடிங்கிற ஒரு படத்தை பார்த்தோம்.
சரி
வழக்கமாக வந்து நம்ம கிரைம் த்ரில்லரு அப்படின்னு நினைத்தான் வந்தோம்.
சரி
ஆனால் வந்து கிரைம் த்ரில்லர் அந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷனாக தான் போய்கிட்டே இருந்தது.
சரி.
ஆனால் வந்து ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு போய்கிட்டே இருந்தது. இது கடைசியாக இவர் தான் அவர் தான் அப்படின்னு பார்க்குறம்போது கடைசியாக கிளைமேக்ஸ் வந்து நம்ம பயங்கரமாக இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாலேயே வந்து சொல்லப்படாத ஒரு கிளைமேக்ஸாக இருந்தது.
அது ஒரு ட்விஸ்டா?
ஏன்னா நான் அந்த
புரியுதா உங்களுக்கு?
கிளியராக புரிஞ்சதுன்னா, ஆனால் வந்து நம்ம கிளைமேக்ஸை வந்து கொஞ்சம் கூட கெஸ் பண்ணவே முடியலை. அதுதான் இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்.
வேற என்ன நல்லா இருக்கு இந்த படத்துல?
இல்லை, எல்லாமே ஃபுல்லாகவே இன்வெஸ்டிகேஷன் தான். அடுத்தடுத்து வந்து நம்ம எம்எஸ் பாஸ்கர் சார்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம கடைசி வரை கண்டுபிடிக்க முடியாமல் இருந்துச்சு. கிட்னாப் பண்ணி வச்சுருக்காங்களா, இல்லை கொலை பண்ணிட்டாங்களா, மர்டர் பண்ணிட்டாங்களா என்னன்னு, யார் அதை பண்ணான்னு கூட ஒரு சுவாரஸ்யமே போயிட்டு இருந்தது.
சஸ்பென்ஸ்.
கடைசியில் வந்து சஸ்பென்ஸை பார்த்தான்னா எந்த சினிமாலையும் சொல்லப்படாத எதிர்பார்க்காத ஒரு சஸ்பென்ஸு, பயங்கரமான ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. அதை நாங்கள் யாருமே எந்த ஆடியன்ஸும் வந்து எதிர்பார்க்க முடியாது. படம் வந்து கண்டிப்பாக எல்லாரும் வந்து தியேட்டரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு ஒரு புது அனுபவம். கிரைம் த்ரில்லர் வழக்கமாக இருக்கிற மாதிரி இருக்காது. கிளைமேக்ஸ் வந்து இதுவரை சொல்லப்படாத ஒரு கிளைமேக்ஸ் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த படத்தை எல்லாரும் வந்து பார்க்கணுங்கிறது தான் என்னோட விருப்பம். படம் வந்து அருமையாக பண்ணியிருக்காங்க. நல்ல கிளைமேக்ஸ் வந்து எப்போவுமே மறுபடி மறுபடி சொல்ல போனாலே கிளைமேக்ஸ் எதிர்பார்க்க முடியாத கிளைமேக்ஸ். அதை வந்து படத்தை எல்லாரும் கண்டிப்பாக வந்து தியேட்டரில் பாருங்கள். உங்களுக்கு நியர்பையாக எங்கே இருக்கோ அந்த படத்தை பாருங்கள். படத்தை பார்த்துட்டு சஸ்பென்ஸை மட்டும் யாருக்கிட்டையும் சொல்லிட வேணாம். அந்த சஸ்பென்ஸ் தான் அடுத்த ஆடியன்ஸுக்கான ஒரு படம் பார்க்குறதுக்கு தூண்டுகோலாக இருக்கும். கண்டிப்பாக அந்த படத்தை தேட்டரில் போய் எல்லாரும் பாருங்கள். நம்ம வந்து ஒரு நல்ல படங்களை வந்து மக்கள் வந்து இதுவரை வந்து கொண்டாடி தான் இருக்காங்க. அதை மாதிரி இந்த படத்தையும் கொண்டாடுவாங்கன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக புது டீமுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும்.
வணக்கம்.
வணக்கம் மேம்.
ஒரு நொடி படம் பார்த்தீங்களே, படம் எப்படி இருக்கு?
படம் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குங்க. வழக்கமா இருக்கிற மாதிரி இந்த கமர்ஷியல் படம் மாதிரி இல்லாம இது ஆக்சுவலா ஒரு இன்வெஸ்டிகேஷன் படம்.
சரி,
இன்வெஸ்டிகேஷனா ஒரு ரசிக்கிற மாதிரி நல்லா பண்ணியிருந்தாங்க. ஒரு மலையாள படம் பார்த்த ஃபீல் கிடைச்சிது.
நல்லா இது கதை ஓட்டத்தோட ஓட்டத்தை டிராவல்,
என்னங்க?
கதை ஓட்டத்தோட டிராவல் பண்றாங்க.
ஆமா ஆமா, கதை அது ஆக்சுவலா என்ன, கதை மட்டும் மூவ் ஆகாது, கதையோட சேர்ந்து நம்மளும் வந்து தேட்டருக்குள்ள போன மாதிரியே ஒரு ஃபீல் ஆயிடும்.
வேற தேவையில்லாம ஏதோ சீன்ஸ் ஃபீல் ஆயிருக்கு.
ஸ்க்ரீன் நம்மளும் ஸ்க்ரீனுக்குள்ளேயே டிராவல் ஆகும். அப்படிதான் இருந்துச்சு.
இல்ல இப்ப நீங்க சொல்லும்போது வந்து பாத்தீங்கன்னா படம் சீரியஸா இருக்க மாதிரியே தெரியுது.
ஆமா,
எல்லா ஆடியன்ஸ் இந்த படத்தை ரசிப்பாங்களா? சிலர் காமெடி எதிர்பார்த்து வருவாங்கல்ல.
கண்டிப்பா. இது ஆக்சுவலா எல்லா ஆடியன்ஸுமே ரசிக்கிற மாதிரி தான் இருக்கும். காமெடி வந்து பெருசா கிடையாது.
மற்றபடி படம் வந்து எல்லாருமே ரசிக்கிற மாதிரி தான் இருக்கு. டீசெண்டான ஒரு படம்.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஃபேமிலியோட பார்க்கலாங்க. அப்புறம் படத்தில்
வேற என்ன விஷயங்கள்லாம் அந்த படத்துல உங்களுக்கு பிடிச்சிருந்தது?
கடைசியாக ஒரு மெசேஜ் ஒன்று சொல்லியிருந்தாங்க.
மெசேஜ்.
என்னன்னா, தெரியாம தப்பு நடக்கிறது வந்து சகஜம்தான். அந்த தப்பை மறைக்கணும்னு சொல்லிட்டு மேலும் மேலும் தப்பு பண்ணா அதுதான் வந்து வாழ்க்கையை சீரழிச்சிரும் அப்படிங்கிற ஒரு நல்ல மெசேஜ் சொல்லியிருந்தாங்க.
தப்பு பண்ணாங்க, இந்த ஒரு மெசேஜ் இருக்கு. இப்போ பார்க்கலாம் ஒரு தடவை.
படத்தை வந்து எத்தனை தடவை பார்த்தாலும் சலிக்காது, நல்லா இருக்கு.
சரிங்க, நன்றி.
ஓகே.